ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 19 வெள்ளிக்கிழமை சிவன் சித்து சீவன் சித்து இரண்டும் ஒன்றா என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆதிசைவர் மரபில் திருத்துறையூரில் தோன்றியவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். இவர் சிவஞான சித்தியார் என்ற நூலில் வரும் பாடலின் சிவன் சித்துக்கும் சீவன் சித்துக்கும் உள்ள தொடர்பு பற்றி விளக்குகிறார். சிவன் சீவன் இரண்டும் சித்து ஒன்றாம் என்னில் சிவன் அருள் சித்து, இவன் அருளை சேரும் சித்து, அவன்தான் பவம் கெடும் புத்தி முத்தி பண்ணும் சித்து, அவற்றில் படியும் சித்து, அறியப்படும் சித்து இவன்தான், அவன் தானே அறியும் சித்து ஆதலினால் இரண்டும் அணைந்தாலும் ஒன்றாகாது, அனன்யமாயிருக்கும். சித் என்றால் அறிவு. பரம்பொருள் சிவன் சித் சுரூபம், அறிவுமயம். சிவன் உயிர், அதுவும் அறிவு பொருளே. பரம்பொருளின் சித்தும் சீவர்களின் சித்தும் ஒன்றா என்று கேட்டால், சிவன் அருளை அருளக்கூடிய அறிவு பொருள், சீவர்கள் அருளை பெறும் நிலையில் உள்ள அறிவு பொருள். சிவப்பரம்பொருள் சீவர்களின் பாவம் போக்கி முக்திக்கான ஞானமருளும் சித்து, சீவர்கள் அதற்கு பாத்திரமான சித்து. சீவர்கள் பரசித்துவினால் அறிவிக்கப்படுபவர்கள். ஆனால் சிவன் தன்னைத்தானே அறியும் பரசித்து. எனவே சீவசித்துக்கும் சிவசித்துக்கும் சேர்ந்தாலும் ஒன்றாகாது, மிக அருகருகே அனன்யமாயிருக்கும். சைவ நெறி சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்டு பக்தி செய்யும் பெருநெறி. எனவே சைவர்கள் தங்களை பரம்பொருளான சிவனுக்கு அடிமைகளாக பாவித்து பூத கணங்களாக பெருமானுக்கு சேவை செய்யவே விழைகிறார்கள். அவர்கள் தங்களை ஒருபோதும் சிவனுக்கு இணையாக வைத்து பார்ப்பதில்லை. சிவத்தொண்டு செய்வதையே தங்கள் வாழ்வின் பெரும் பாக்கியமாக கருதுபவர்கள் சைவர்கள். பகவான் ரமண மகரிஷி அடிப்படை இயல்பில் ஈசனும் சீவனும் ஒன்றே என்று விளம்புகிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. அடிப்படை இயற்கையில் சிவனும் சீவனும் ஒன்றே ஆவர், இரண்டும் அடிப்படையில் சித் சொரூபமே. ஆனால் உபாதி உணர்வு, அதாவது கற்பனை உள்ள சீவன் சிவனிலிருந்து வேறுபடுகிறது என்று உபதேசிக்கிறார். பகவான் ரமணர் சீவர்களின் உபாதி உணர்வு என்று குறிப்பிடுவது சீவர்கள் தங்களை உடலாக பாவிக்கும் தேகாத்ம புத்தியாகும். தேகாத்ம புத்தி கழன்றால் சீவன் தன்னை சிவஸ்வரூபமாக காண்பான். தன்னை உபாதி விட்டு ஓர்வதுதான் ஈசன் தன்னை உணர்வதாம் உந்தி பெற, தானாய் ஒளிர்வதால் உந்தி பர. சீவன் தன்னுடைய உபாதி உணர்வு அற்று தன்னை யார் என்று ஆராய்வதே சுயமாய் ஒளிரும் தன்னை அறிதலாகும்.
தான் எனும் ஆத்ம உணர்வு இரண்டற்று ஒன்றே ஆதலால் நினைப்பற்று அதுவாய் நிற்றலே தன்னை அறிதலாகும். தானாய் இருத்தலே தன்னை அறிதலாம். தான் இரண்டற்றதால் உந்தி பெற தன்மய நிட்டை ஈது உந்தி பெற. தானாயிருத்தலே ஆன்ம நிட்டை எனப்படும். தன் ஆதியில் யாதென தான் தெரிகிற்பின் அனாதி அனந்த சத் உந்தி பெற அகண்ட சிதானந்தம் உந்தி பர. தானாயிருந்து தன்னுடைய இயல்பு நிலை எதுவென்று தன்னை விசாரித்து கொண்டே போனால் தொடக்கமும் முடிவுமில்லாத உண்மை பொருளாக சச்சித்தே முடிவில்லாத சிவஸ்வரூபமாக சச்சிதானந்த சொரூபமாக விளங்குவதை உணரலாம். பகவான் ரமண மகரிஷி அடிப்படையில் சீவனும் சிவனும் அறிவு பொருளே என்று கூறுகிறார். ஆயினும் சீவன் தன்னை உடலாக பாவிப்பதால் தன்னுள் இருக்கும் சிவத்தன்மையை உணர முடியவில்லை. தன்னை யார் என்று தன்னுள் ஆழ்ந்து பார்த்தால் தன்னுடைய தேகாத்ம புத்தி அகன்று தானும் சிவமும் ஒன்றே என்று உணரலாம் என்று உபதேசிக்கிறார். எனவே பகவான் நான் யார் என்னும் ஆத்ம விசாரத்தை உபதேசித்து பேதமற்ற ஆன்ம சமத்துவத்தை போதிக்கிறார். திருமூல நாயனார் சீவன் தன்னை அறியாததனால் சிவனிலிருந்து தன்னை வேறாக காண்கிறான். தன்னை யார் என்று அறிந்தபின் சீவனே சிவனாயிருப்பான் என்று உபதேசிக்கிறார். சீவன் என்ன சிவன் என்ன இரண்டில்லை. சீவனார் சிவனாரை அறிகிலர். சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவன் சிவனாயிட்டு இருப்பரே. சமயவாதிகள் தங்கள் சமயத்தின் முழுமுதற் கடவுளிடம் தங்களை அர்ப்பணித்து கொண்டு தொண்டு புரிந்து மகிழ்கிறார்கள். தன்னை யார் என்று உணர்ந்த தத்துவ ஞானிகள் தங்களை நாடி வரும் சாதகர்களுடைய தொல்வினை அறுத்து வருவினை பீடிக்காதவாறு காத்து தன்னை உணரும் ஆத்ம வித்தை பயிற்றுவித்து முக்தி அடைய வழிகாட்டி அருள்கிறார்கள். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.